பாருங்க, நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். வெயிலோ வெயில தாங்க முடியல. நடந்து வந்தேன். தண்ணி குடிச்சு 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 ஒரே பூம்னு ஆயிடுச்சு. அவ்வளோ தண்ணி குடிச்சிருக்கேன். ஆனால் வந்து படுக்க முடியல, ஒன்றும் முடியல. இந்த ஊஞ்சலில் உட்காந்து ஆடினாலே ஒரு சுகம், தனி சுகம். சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது யாருக்கும் கிடைக்குமா? எனக்கு கிடைச்சிருக்கு. என் கொள்ளு பேரனோட ஊஞ்சல் நான் ஆடுறேன். உட்காந்து ஆடாயா அப்படின்னு சொல்லுவான். இப்போ இருந்தால் விட மாட்டாங்க என்னை. எந்திரி எந்திரி எந்திரிம்மா. இந்த வெயில் காலம் ரொம்ப அடிக்குது, வெயில் ரொம்ப ஒன்றும் செய்ய முடியல, தண்ணி தாகம். அதனால இதில் உட்காந்து கொஞ்ச நேரம் ஆடுனா சுகமாக இருக்கு. அப்படியே சுகமாக படுத்து தூங்கிடலாமான்னு வருது. பாருங்க எவ்வளோ உயரமாக இருக்கு பார்த்தீங்களா? நல்லா இருக்கு பார்த்தீங்களா? சின்ன பிள்ளை மாதிரி ஆடிட்டு இருக்கேன் பாருங்க. நீங்களும் பாருங்க, பார்த்துட்டு நல்லதா நல்லா இருக்கா சொல்லணும். நீங்கள் தான் ஓகே சொல்லணும்.